அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற அக்குபஞ்சர் புள்ளிகள் வகைகள் என்ன அப்படின்னா prohibited points or forbidden points அப்படின்னு சொல்லுவாங்க. தடை செய்யப்பட்ட புள்ளிகள். அதாவது ஒரு சிறு சில குறிப்பிட்ட புள்ளிகளை வந்து நம்ம தூண்டக்கூடாது, ஊசியிலையும் சரி, இல்லை சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஏற்கனவே படித்தோம் இல்லையா, அந்த வெப்ப சிகிச்சை, அனலேட்டர் சிகிச்சை, அந்த மாதிரி மோக்ஸா கொடுக்கலாம், இல்லைன்னா அழுத்தம் மட்டும் கொடுக்கலாம். இல்லை ஒரு சில புள்ளிகளை நம்ம வந்து தூண்டவே கூடாது. அப்படி தடை விதிக்கப்பட்ட புள்ளிகள் தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது இது எதுக்காக அப்படின்னா மனிதர்களோட உடற்கூறு காரணமாக சில அக்குபஞ்சர் புள்ளிகளில் ஊசியிடுவது தடை செய்யப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது இரைப்பையோட பதினேழாவது புள்ளி எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா மார்பு காம்பில் அமைஞ்சிருக்கு. அந்த காரணத்துக்காக அந்த புள்ளியில் வந்து ஊசியிடுதல் அப்படிங்கிறது தடை செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததாக இனப்பெருக்க சக்தி ஓட்ட பாதையின் எட்டாவது புள்ளி ரென் எயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புள்ளி எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்மளுடைய தொப்புள்ள அமைஞ்சிருக்கு. அந்த காரணத்திற்காக அந்த புள்ளியிலையும் வந்து ஊசியிடுவது தடை செய்யப்பட்டிருக்கு. இதே மாதிரி சில புள்ளிகளில் அவற்றோட செயல்பாடுகள் காரணமாக ஒரு சில நேரங்களில் மட்டும் ஊசியிடுவது தடை தடை செய்யப்பட்டிருக்கு, இல்லது மறுக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு உதாரணமாக என்ன சொல்லலாம் அப்படின்னா எல்ஐ ஃபோர் அப்படிங்கிற நுரையீரலுக்கான நான்காவது புள்ளி, மண்ணீரலுக்கான ஆறாவது புள்ளி, சிறுநீர் பைக்கான அறுபத்தி ஏழாவது புள்ளி. இந்த புள்ளிகள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்படுவதற்கான ஒரு தூண்டுதலை கொடுக்கக்கூடிய தூண்ட விடக்கூடிய புள்ளிகளாக இருக்குது. இந்த புள்ளிகளை நீங்கள் தூண்டி விடும்போது அவங்களுக்கு மாதவிடாய் வந்து சுலபமாக ஏற்படும். அந்த மாதிரி புள்ளிகளை கர்ப்பிணி பெண்களுக்கு நம்ம தூண்டும் பொழுது கருக்கலைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கருத்தரித்துள்ள பெண்களுக்கு அந்த காலங்களில் இந்த புள்ளிகளில் ஊசி இடுதல் வந்து மறுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற புள்ளிகள் வந்து டேஞ்சரஸ் பாயிண்ட்ஸ், கவனமாக கையாள வேண்டிய புள்ளிகள். ஏன், எதுக்கான காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த புள்ளிகளில் நம்ம ஊசி குத்தும்போது உங்களுக்கு அவை வந்து நம்மளுடைய உள் முக்கியமான உறுப்புகளுக்கு அருகில் அமைஞ்சிருக்கலாம், இல்லை இரத்த குழாய்கள், முக்கியமான தமனிகள், அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கும் போது நம்ம தவறான வகையில் ஊசி செலுத்திட்டா அங்கே அது வந்து உடலுக்கு கெடுதலாக அமையும். அதனால தான் வந்து இந்த புள்ளிகளை கவனமாக, அதாவது நீங்கள் இந்த புள்ளிகளில் ஊசி செலுத்தக்கூடாதான்னா அப்படி கிடையாது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் செலுத்தும் போது முறையான பயிற்சி பெற்று நல்ல கவனத்தோடு நீங்கள் செய்தீங்கன்னா தாராளமாக அந்த புள்ளிகளின் பலன்களையும் கூட நம்ம சிகிச்சையில் பயன்படுத்திக்கலாம். இந்த புள்ளிகளை ஊசி குத்தும் போது மட்டும் மிகவும் எச்சரிக்கை உணர்வோடு நம்ம இருக்கணும். உதாரணமாக கண்குழிக்கு அருகிலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய சில புள்ளிகள். இப்போ யூபி ஒன் சிறுநீர் பையோட முதல் புள்ளியும் இரண்டாவது புள்ளியுமே வந்து உங்களுக்கு கண்குழிக்கு அருகில் தான் இருக்குது. அதே மாதிரி இரைப்பையோட முதலாவது புள்ளி, அப்புறம் உபரி புள்ளிகள்னு சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா நைன் யூயாவ் அப்படிங்கிற புள்ளியும் சிஷாங் அப்படிங்கிற புள்ளியும் வந்து உங்களுக்கு கண்ணுக்கு அருகே அமைஞ்சிருக்கிறதால கொஞ்சம் கவனமாக நம்ம கையாளணும். அடுத்தது கழுத்துக்கு பக்கவாட்டு பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ரென் இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற புள்ளியும் பெருங்குடலுக்கான பதினெட்டாவது புள்ளியும் நம்ம கவனமாக கையாளணும். பின்புற தலைப்பகுதியின் முடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய சிறுகுடலுக்கான பதினேழாவது புள்ளியும் ஆளுமை சக்தி ஓட்ட பாதையின் பதினைந்தாவது புள்ளியும் உங்களுக்கு வந்துட்டு மூளை நரம்புகளுக்கு அருகில் அமைந்திருக்கிறதால கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கழுத்து பக்கவாட்டு பகுதியில் பார்த்தோம் இல்லையா, இந்த எல்ஐ எயிட்டீன் ரென் இருபத்தி ரெண்டு இந்த புள்ளிகளுக்கு அருகில் வந்துட்டு உங்களுக்கு முக்கியமான இரத்த குழாய்கள், தமனிகள் இதெல்லாம் அமைஞ்சிருக்கிறதால கவனமாக இருக்க சொல் இருக்கணும். அடுத்ததாக மார்பு பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய நுரையீரலுக்கான முதல் புள்ளி, பித்தப்பைக்கான இருபத்தி ஓராவது புள்ளி, இரைப்பைக்கான பதினெட்டாவது புள்ளி. இவைகளுக்கு வந்து இதுக்கு என்ன அரு அருகில் இருக்குது அப்படின்னா முக்கியமான இரத்த குழாய்களும் மார்பு பகுதியும் அமைஞ்சிருக்கிறதால கவனமாக நம்ம கையாளணும். அடுத்து வயிற்று பகுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய எஸ்டி இருபத்தி ஒன்று இரைப்பைக்கான இருபத்தி ஓராவது புள்ளி. ஏன் அப்படின்னா அது முக்கியமாக வலது பகுதியில், ஏன்னா அந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு நம்மளுடைய கல்லீரல் அமைஞ்சிருக்கு. இந்த புள்ளிகளை எல்லாம் நம்ம கையாளும் பொழுது மிகவும் கவனத்துடன் கையாள வேண்டும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நாளமில்லா சுரப்பிகளை தூண்டக்கூடிய புள்ளிகள், Endocrine பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த புள்ளிகள் வந்து தூண்டி விடுறதன் மூலமாக உங்களுக்கு உடம்புல இருக்கிற நாளமில்லா சுரப்பிகளின் பணிகளை வந்து நம்மளால் மேம்படுத்த இயலும், சிறப்பாக செய்ய செயல்படுத்த இயலும். உதாரணமாக ட்ரிபிள் வார்மர் அப்படிங்கக்கூடிய மூவெப்ப மண்டலத்தின் இருபதாவது புள்ளி வந்து குள்ளப்பிறப்பினை சரி செய்வதற்கும், நுறு பெருங்குடலுக்கான பதினெட்டாவது புள்ளி உமிழ்நீர் சுரப்பிகளை சரி செய்யவும் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக உள்ள புள்ளிகள் வந்து உபரி புள்ளிகள் அப்படின்னு சொல்லுவோம், எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னென்னா நம்ம ஏற்கனவே வந்து உயிர் சக்தி வந்து பன்னிரெண்டு உறுப்புகள் சார்ந்த சக்தி ஓட்ட பாதைகள் மற்றும் இரண்டு உறுப்பு சாரா சக்தி ஓட்ட பாதைகள் வழியாகவும் மொத்தம் முந்நூற்றி அறுபத்தி ஒரு புள்ளிகள் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்த்துருக்கோம். அந்த புள்ளிகள் இயக்கம் பெறுகிறதுன்னு பார்த்துருக்கோம். இதுக்கு இது வந்து முன்னாடி கண்டுபிடிச்சது. அதுக்கப்புறமா காலங்கள் கடக்க கடக்க என்ன பண்ணியிருக்காங்க மருத்துவர்கள் வந்து தங்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் பல புதிய புள்ளிகளை வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. இந்த புள்ளிகள் வந்து சிறப்பு உபரி புள்ளிகள், எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இதில் பெரும்பாலான புள்ளிகள் வந்து பதினான்கு சக்தி ஓட்ட பாதைகளை தவிர்த்து வெளிப்பகுதியில் அமைந்திருக்கிறது. ஒரு சில புள்ளிகள் வந்து ஏற்கனவே உள்ள சக்தி ஓட்ட பாதையிலையும் அமைஞ்சிருக்கு. இந்த இவை வந்து உயிர் சக்தி ஆற்றலை சேமிக்கும் களஞ்சியங்களாக விளங்குகின்றன. இந்த புள்ளிகளை பற்றி நம்ம மெரிடியன்ஸ் தொடர்ந்து ஒரு ஒரு உறுப்புக்காக படிக்கும்போது படிக்கலாம். அடுத்ததாக அக்யூபங்க்சரை வந்து நம்ம உடல் நலத்திற்கு மட்டும் இல்லை மனநலத்திற்கும் பயன்படுத்தலாம்னு ஏற்கனவே படிச்சிருக்கோம். அப்படி நம்ம மனநலத்துக்கு பயன்படுத்தக்கூடிய புள்ளிகளை தான் மனநல புள்ளிகள் அப்படின்னு சொல்லுவோம். இவங்க இதை ஆங்கிலத்தில் வந்து கோஸ்ட் பாயிண்ட்ஸ், பேய் புள்ளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சீன மருத்துவத்தில் வந்துட்டு உங்களுக்கு மருத்துவம் வந்து உங்களுக்கு உடலுக்கு மட்டும் இல்லை மனதிற்குமானது அப்படிங்கிறத நம்ம படித்தோம். ஸோ உடல், மனம், ஆன்மா, அறிவியல் இவை அனைத்தும் கலந்து குணப்படுத்தும் ஒரு விஷயமா வந்து சீன மருத்துவம் இருக்குது. ஒரு முழுமையான மருத்துவ முறையாக இருக்குது. இந்த இடத்துல வந்துட்டு அவங்க ஆதி காலத்தில் மனநலத்திற்கான காரணத்தை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், சித்தம் அப்படின்னு சொல்லுவோம். அல்லது அந்த நம்மளுடைய மூளையை வந்து ஒரு மேகம் மறைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மேகம் அப்படிங்கிறது என்னென்னா ஒன்றுமே இல்லை, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கபம், ஃப்ளம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் சளிப்படலம். இதைத்தான் வந்து அவங்க மேகம் மறைச்சிருக்கு, கோஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தான் இதுக்கு வந்து கோஸ்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பேரும் வந்துச்சு. ஸோ இந்த சான் சிமியாவ் அப்படிங்கிறவர் சீன மருத்துவத்துடைய மிகச்சிறந்த பாரம்பரிய மருத்துவர். அவர் மூலிகை மருத்துவரும் சிறந்த மூலிகை மருத்துவரும் ஆவார். இவர் வந்து மனநலத்திற்கான பண்பாடு சீன சீ மனநலத்திற்கான புள்ளிகளை வந்து பயன்படுத்தியிருக்காரு. அதில் உள்ள சித்தம், அதாவது மனம் மற்றும் ஆன்மா சார்ந்த தொந்தரவுகளுக்கு தீர்வளிக்க ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் உருவான பாரம்பரியமாக சன் சான் சிமியாவோ மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டு இன்று வரை புழக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மனநல புள்ளிகளை நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த புள்ளிகள் வந்து மனதிற்கும் ஆன்மாவிற்கும் தொடர்பில் உள்ள நோய்களுக்கு தீர்வளிக்க பயன்படுகின்றன. இப்போ உதாரணமாக பித்து அப்படின்னு சொல்லுவோம், இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் இதை மேனியான்னு சொல்லுவாங்க. சித்தப்பிரமை அப்படிங்கிற ஒரு நோய் கேள்விப்பட்டிருப்பீங்க, பாரோனியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி சில பழக்கங்களுக்கு அடிமையாதல், அடிக்ஷன் அப்படிம்போம். வலிப்பு நோய், சீஜர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பக்கவாதம், பேரலிசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்புறம் தாடை பூட்டு நோய் எனப்படும் தசை பிடிப்பு நோய், லாக்டு ஜா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து தலைவலி மற்றும் கனவு தொந்தரவுகளுக்கும் இந்த புள்ளிகளானது பயன்படுத்தப்படுகின்றது. இந்த இடத்துல கபமானது இரண்டு வகையாக உடம்புல வந்து சீன மருத்துவத்தில் பார்க்கப்படுகிறது. முதலாவது உடல் அளவில் சளி மற்றும் அதன் தொந்தரவுகளாகவும், இரண்டாவது மறைபொருளாக உள்ளார்ந்த மன தொந்தரவுகளாக. புரியுதுங்களா? ஏற்கனவே நான் அதை தான் சொன்னேன். இந்த சளியை தான் வந்து உள்ளார்ந்த மன தொந்தரவுகளாக இவங்க பார்க்குறாங்க. இதைத்தான் அவங்க கோஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ சித்த தெளிவின்மைக்கான காரணமாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நமது சித்தம், அதாவது மனம், இதுதான் வந்து நமக்கு உணர்வு நிலைகளை, அதாவது உணர்வுகளையும் என்ன பரிமாற்றங்களையும் நெறிப்படுத்துகிறது, ஆளுகின்றது, நிர்வகிக்கின்றதுன்னு நம்ம சொல்லலாம். ஒருவர் வந்து சித்த கலக்கமடைந்தால் அல்லது தெளிவற்ற நிலையில் இருந்தால், குழப்பமடைந்தால் அவரால் தன்னிலை வந்து உணர முடியாது. அதனால் தன்னுடைய செயல்களை அவரால் சரிவர செய்ய இயலாது. தன்னுடைய குறிக்கோள்களையோ லட்சியங்களையோ அடையவோ அல்லது அதனை நோக்கி பயணிக்கவோ அவங்களால முடியாது. சில சமயம் அவர் தன்னை போல் இல்லாமல் வேறு யாரோ ஒருவர் போலவும் நடந்து கொள்வார். இந்த சித்த தெளிவின்மை கடந்த கால அல்லது நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய கசப்பான நினைவுகள், குற்ற உணர்ச்சிகள், தேவையற்ற தீய பழக்கங்கள், இது மாதிரி காரணங்கள் மூலமாக ஒருத்தருக்கு சித்த தெளிவின்மை வந்து ஏற்படுகிறது. இந்த புள்ளிகள் வந்து மொத்தமாக பதிமூன்று புள்ளிகள் இன்றளவும் வந்து பழக்கத்தில் இருக்காங்க. அதாவது மனநலத்திற்காக குறிப்பிட்ட ஒரு பதிமூன்று புள்ளிகளை வந்து இன்றளவுக்கும் சீன மருத்துவத்தில், அக்குபஞ்சர் மருத்துவத்தில் பயன்படுத்திட்டு வர்றாங்க. அவை வந்து அதீத பயம், ஆங்ஸைட்டின்னு சொல்லுவாங்க, ஃபோபியான்னு சொல்லலாம், பித்து அப்படின்னு சொல்லக்கூடிய மேனியா, வெறி பிதற்றல், ஹிஸ்டீரியான்னு சொல்லுவோம், சிறு வயது உடல் மற்றும் மன பாதிப்புகள், அது சைல்ட்ஹுட்டில் நடக்கக்கூடிய அப்யூசஸ், மன அழுத்தம், அதை விட டிப்ரெஷன்னு சொன்னால் எல்லாருக்கும் புரியும். அடுத்து அதீத கோபம், மேனியா அப்படிங்கக்கூடிய விஷயம், அதீத பசி, இதை புலிமியா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வலிப்பு நோய், எபிலெப்சி அல்லது சீசர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சித்த பிரமை, பரோனியா அப்படின்னு சொல்லுவாங்க, மனவேதனை, அதே மாதிரி அதீத மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ், இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து இந்த கோஸ்ட் பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு தீர்வு கொடுக்கறதுக்காக பயன்படுத்தப்படுகிறது. இவை என்னென்ன அப்படிங்கிறது பார்ப்போம். நம்ம மெரிடியன்ஸ் படிக்கும்போது இது சார்ந்தும் நம்ம வந்து இன்னும் விளக்கமாக படிக்கலாம். இதில் வந்து பொதுவாக வெளிநாடுகளில் பயன்படுத்தக்கூடிய பதிமூன்று கோஸ்ட் பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த பாயிண்ட்ஸை வந்து ஜியூஐ கொய் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முதலாவதாக டியூவில், அதாவது ஆளுமை சக்தி ஓட்ட பாதையில் இருபத்தி ஆறாவது புள்ளி. இந்த புள்ளிக்கு கோஸ்ட் பேலஸ் அப்படின்னு பேர். இந்த புள்ளி வந்து உங்களுக்கு இன்டர் ஜெனரேஷனல் ட்ராமா, அதாவது உங்களுக்கு ஒருத்தர் வந்து காரணமே இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பிரமைக்கு அவர் தனக்கு தானே சிரிச்சுக்குவார், காரணமே இல்லாமல் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு காரணங்களுக்கு வந்து இந்த புள்ளி பயன்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக நுரையீரலுக்கான பதினோராவது புள்ளி. இதை வந்து கோஸ்ட் ப கன்வின்சிங் அப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாயிண்ட் வந்து எதுக்காக உபயோகப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரோ ஒருத்தருக்கு வந்துட்டு ஒரு ஒப்பந்தம் முறிவு, அதாவது அது திருமணமாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் ரிசல்ட்டாக இருக்கலாம், அதாவது ஒரு பிஸ்னஸ் அவங்க செய்யக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து பார்ட்னர்ஷிப்போட இணைந்து செய்யும்போது அது உடையுது. அந்த மாதிரி நேரத்தில் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு மன சோர்வு ஏற்படும், இல்லை கோபம் ஏற்படும். அந்த அந்த முறிவினால் அது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த கோபத்தை அடக்கி அவங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஒரு மன அமைதியை கொடுக்கக்கூடிய புள்ளியாக இருக்குது. அடுத்ததாக மண்ணீரலோட முதலாவது புள்ளி கோஸ்ட் ஃபோர்ட்ரஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புள்ளி வந்து எதுக்காக பயன்படுது அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து தன்னுடைய உடல் அமைப்பை பார்த்து நான் ரொம்ப ஒல்லியாக இருக்கேன், இல்லை நான் ரொம்ப குண்டாக இருக்கேன், நான் வந்து கருப்பாக இருக்கேன், நான் வந்து மற்றவங்களை விட அதீத வெள்ளையாக இருக்கேன், நான் இந்த இடத்துல சம்மந்தம் இல்லாமல் இருக்கேன், என் முகம் எப்படி இருக்குது, கூந்தல் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்க உடல் பற்றின ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மனிதர்களுக்கும் அப்புறம் உடலில் சத்துப்பாடு குறை குறைவு இருக்கிறவங்களுக்கும் இந்த புள்ளி வந்து பயன்படுத்துகிறது. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து அவங்களுடைய உணர்வுகளின் இம்பேலன்ஸ், சமநிலையற்ற தன்மை காரணமாக அதீதமாக சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களும் வந்து இந்த எஸ்பி ஒன் அப்படிங்கிற புள்ளியின் மூலமாக சரி செய்யப்படும். அடுத்ததாக பெரிகார்டியத்தில், அதாவது இருதய மேலுறையில் ஏழாவது புள்ளி. இந்த புள்ளி வந்து கோஸ்ட் ஹார்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த புள்ளி எதுக்காக அப்படின்னா, உங்களுடைய இருதயம் ஏதோ ஒரு காரணத்துக்காக, முக்கியமாக அவங்களுடைய உறவுகளில் ஏதோ ஒரு முறிவு ஏற்பட்டு அவங்க எமோஷ்னலாக டிஸ்டர்ப் ஆயிருந்தாங்க அப்படின்னா, உணர்வு ரீதியாக சோர்ந்து போயிருக்காங்க, ஏதோ ஒரு தொந்தரவு அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு, பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கும்போது அந்த சூழ்நிலைகளில் இந்த புள்ளி வந்து உங்களுக்கு உதவி செய்யும். அடுத்ததாக சிறுநீர் பையில் இருக்கக்கூடிய அறுபத்தி இரண்டாவது புள்ளி கோஸ்ட் ரோட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புள்ளி எதுக்கு உதவுதுன்னா, ஒரு சிலருக்கு வந்து அவங்க இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நல்ல வேலையில், நல்ல சூழ்நிலையில், நல்ல நிலையில் இருந்தாலும் அவங்களால வந்து சந்தோஷமாக இருக்க முடியாது. இதையும் ஒன்று தொலைச்ச மாதிரியும் இழந்த மாதிரியும் இருப்பாங்க, பயந்த மாதிரியும் இருப்பாங்க. அதற்கு அவங்களுக்கு சிறு வயதில் ஏதோ உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ அவங்களுக்கு நடந்த ஏதோ ஒரு பாதிப்பால், தொந்தரவால் பாதிக்கப்பட்டு அந்த பாதிப்பு அவங்கள ஆழ் மனதில் இருந்து அவங்களுக்கு இன்றைக்கி இருக்கிற நிகழ்கால வாழ்க்கையை வாழ முடியாமல் பண்ணும். அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த புள்ளி வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக ஆளுமை சக்தி ஓட்டப்பாதையின் பதினாறாவது புள்ளி. இந்த புள்ளி என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்துட்டு ஒருத்தர் ரொம்ப பிடிவாதத்தோட மாறவே கூடாதுன்னு ஒரு நிலையில் இருக்காங்க இல்லையா, அட ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க, அவங்க வந்து யாருக்குமே வளைந்து கொடுக்காம தான் நினச்சதே சரி அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி மனநிலை உள்ளவங்களுக்கு இந்த புள்ளி வந்து ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். ஆனால் இந்த புள்ளி அமைந்திருக்கிற இடம் வந்து கொஞ்சம் நீங்கள் பாதுகாப்பாக ஊசியிடக்கூடிய புள்ளியாக இடமா அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் கவனத்தோடு நம்ம இந்த இடத்துல புள்ளி நீடில் ஊசி போடும்போது கொஞ்சம் கவனத்தோடு செயல்படணும். அடுத்ததாக இரைப்பையின் ஆறாவது புள்ளி கோஸ்ட் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புள்ளி எதுக்காகன்னா, ஒரு சிலர் வந்து தன்னுடைய கடந்த கால கசப்பான நினைவுகளால் அவங்களுக்கு எப்பவுமே ஒரு நேர்மறையான எண்ணமே இருக்காது. ஏதோ ஒரு தவறு நடக்கும் போலவே அவங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு வந்து எதிர்காலத்தின் மீதான ஒரு பயம் இருக்கும். அதுக்கான காரணம் வந்து கடந்த காலத்தில் அவங்களோட அனுபவமாக இருக்கும், தவறான அனுபவங்களாக இருக்கும். அந்த மாதிரி அனுபவத்தில் இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஒரு அறுவை சிகிச்சையோ ஒரு தொந்தரவோ நடந்த பிறகு அவங்க வந்து வெளியே வருவாங்க. ஒரு ஆக்சிடெண்ட் நடக்குது சடனாக ஒருத்தருக்கு, ஒரு விபத்து இல்லை ஒரு அறுவை சிகிச்சை ஏதோ ஒரு காரணத்துலேருந்து அவங்க மீண்டு வரும்போது அவங்களுக்கு ஒரு சில பயம் இருக்கும். அந்த நிகழ்வின் பயம் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கும். அந்த மாதிரி விளைவுகளால் கஷ்டப்படுறவங்களுக்கும் இந்த இரைப்பையின் ஆறாவது புள்ளி வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். அடுத்ததாக இனப்பெருக்க சக்தி ஓட்ட பாதையில் இருபத்தி நான்காவது புள்ளி. இந்த புள்ளி வந்து எதுக்காக உதவுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சிலர் வந்து அவங்களுடைய கடந்த கால நினைவுகளில் கஷ்டப்பட்டு ஒரு இறுக்கத்தன்மையோடு இருப்பாங்க. அவங்களால வந்து அவங்களோட பாதிப்புகளிலிருந்து வெளியே வர முடியாது. மற்றவங்களோட அவங்களால சகஜமாக ப பழக முடியாது. உதாரணத்துக்கு யாரோ ஒருவர் தன் சிறு வயதுலேயோ இல்லை ஏதோ ஒரு இடத்துலையோ ஒரு ஆணின் மூலமாக அவங்களுக்கு ஒரு தொந்தரவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பெண்மணியால் இன்னைக்கு எந்த ஆணை பார்த்தாலும் அவங்களால பேச முடியாது, ஒரு பயம் இருக்கும், ஒரு இறுக்கத்தை இருந்திருப்பாங்க. இது வந்து ஒரு உதாரணமாக தான் நான் சொல்கிறேன். இதே மாதிரி அது யாராக வேணால் இருக்கலாம். அவங்களுடைய கடந்த கால நினைவுகள் மூலமாக அவங்களால சிரிக்க முடியாது. யாரை பார்த்தாலும் ஒரு நிம்மதியான அல்லது ஒரு ஸ்நேகபூர்வமாக அவங்களால சிரிக்க முடியாது, ஒரு நட்பை வந்து அவங்களால காட்ட முடியாது. இந்த மாதிரி மனிதர்களுக்கு வந்து ரென் இருபத்தி நான்குங்கிற புள்ளி உதவியாக இருக்கும். அடுத்ததாக பெரிகார்டியத்தோட எட்டாவது புள்ளி. இந்த புள்ளி வந்து ஒரு சிலருக்கு பிரமை இருக்கும், அந்த பிரமையிலால் பயம் இருக்கும். அந்த மாதிரியான இவங்களுக்கு, அதாவது உங்களுக்கு சீஸ்னோஃபீனியா, ஹாலோசினேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள யாரோ துரத்துற மாதிரியும், அவங்க கூட யாரோ பேசுகிறது மாதிரியும், அவங்கள யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரியும் எல்லாம் இவங்களை கற்பனை பண்ணிக்குவாங்க. அந்த கற்பனைகளோடவே இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான நோய்க்கு வந்து பி எயிட் அப்படிங்கிற புள்ளியை வந்து பயன்படுத்தலாம். அடுத்தது ஆளுமை சக்தி ஓட்ட பாதையின் இருபத்தி மூன்றாவது புள்ளி கோஸ்ட் ஹால் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து உலகத்தில் சிலர் வந்து பொறுப்பே இல்லாமல் இருப்பாங்க, தான் தோன்றித்தனமாக விட்டேத்தியாக இருப்பாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கும் பயன்படுத்தலாம். அவங்கள வந்து அவங்களுடைய ஃப்ளம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஃப்ளம் அப்படிங்கிற அந்த சளி சார்ந்த விஷயத்தை உடல் சார்ந்த சளியாகவும் பார்க்கலாம், உள்ளார்ந்த மனம் சார்ந்த தொந்தரவாகவும் பார்க்கலாம்னு. அப்படி மனம் சார்ந்த தொந்தரவுகளாக பார்க்கும்போது இவங்களுடைய மனநிலையை அந்த ஃப்ளம் அப்படிங்கிறது வந்து மறைச்சிருக்கும், மேகம் மறைச்சிருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அதே மாதிரி வயதானவங்களுக்கு சில நேரங்களில் வந்து அல்சைமர்ஸ்னு ஒரு நோய் இருக்கும், மறதி இருக்கும், அவங்க யாருன்னு அவங்களே மறந்துருப்பாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லையும் வந்து இந்த புள்ளியை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அடுத்ததாக இனப்பெருக்க சக்தி ஓட்டப்பாதையில் இருக்கக்கூடிய முதலாவது புள்ளி ரென் ஒன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புள்ளி எதுக்காக அப்படின்னா, ஒரு சிலருக்கு தங்களுடைய உடலை பார்த்தாலே அவமானப்படுவாங்க, அதை வெட்கப்படக்கூடிய விஷயமா அவங்க நினைப்பாங்க. ஒரு சில இடங்களில் வந்து குறிப்பாக பெண்கள், நான் பெண்ணாக பிறந்ததே எனக்கு அவமானம், எனக்கு அசிங்கம், அந்த மாதிரி தன்னை பற்றியே தான் குறைவாக நினச்சிப்பாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் முக்கியமாக வந்துட்டு குழந்தைகள் பிறந்த பிறகு சிறுநீர் பை சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படும் பொழுது இந்த மாதிரி நேரங்களில் அவங்க வந்து பெண்ணாக பிறந்ததற்கே வருத்தப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து தன்னுடைய தன் சுயமரியாதையோ தன்னம்பிக்கையோ மிகவும் குறைஞ்சிருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகளில் வந்து இந்த ரென் ஒன் அப்படிங்கிற இந்த புள்ளி வந்து பயன்படுத்தலாம். அடுத்தது பெருங்குடலுக்கான பதினோராவது புள்ளி கோஸ்ட் அஃபிஷியல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புள்ளி வந்து உஷ்ணத்தை சரி செய்கிறது, குறைக்கிறதுன்னு சொல்லலாம், சமநிலைப்படுத்துகிறதுன்னு சொல்லலாம். முக்கியமாக எந்த இடத்துல அப்படின்னா நம்மளுடைய செரிமான மண்டலத்தில். இது எந்த வகையில் உபயோகப்படுது அப்படின்னு சொல்லும்போது, ஒரு சிலருக்கு வந்து இந்த செரிமான மண்டலத்தில் அதீத உஷ்ணத்தின் காரணமாக பேதியாகுது, டயோரியான்னு சொல்லுவோம் இல்லையா, அது. அண்ட் உங்களுக்கு குடல் அழற்சி நோயின்னு சொல்லுவோம், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம். இந்த மாதிரி நேரங்களில் அவங்களால தன்னுடைய அந்த எக்ஸ்க்ரீஷனை, பவல் மூமெண்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த சூழ்நிலைகளை வந்து இந்த எல்ஐ லெவன் அப்படிங்கிற கோஸ்ட் பாயிண்ட்டை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அடுத்ததாக ஹேக்வான் அப்படிங்கிற எக்ஸ்ட்ரா புள்ளி. இந்த புள்ளி உங்களுக்கு எந்த இடத்துல உதவுது அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு இந்த புள்ளி வந்துட்டு ஒருத்தர் ஒரு தெளிவுக்கு, ஒரு அறிவு சார்ந்த ஒரு ஞானம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு இந்த புள்ளி வந்து பயன்படுது. இது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம புருவ மத்தி நம்ம சொல்லுவோம் இல்லையா, நெத்தி போட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த புருவ மத்தி நம்ம ஆக்ஞா சக்கரம் அப்படின்னும் சொல்லக்கூடிய இந்த புள்ளி. இப்போது ஆக்ஞா சக்கரம் புருவ மத்தினா எதுக்கு? நமக்கு ஞானத்தை அளிக்கக்கூடியது அப்படின்னு தெரியும் இல்லையா, அந்த விஷயத்துக்கு இந்த புள்ளி வந்து பயன்படுது. நன்றி.